ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட முன்னாடி பார்த்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். ஜெனி அம்மா ஃபோன் பண்ணாங்க, உனக்கு தெரியுமா? உனக்கு ஃபோன் பண்ணது எனக்கு எப்படிலாம் தெரியும்? என்ன சொன்னாவன்னு சொல்லு. அம்மா இன்னைக்கு இங்க வரேன்னு ஃபோன்ல சொன்னாங்க. அப்படியா? பாட்டிட்ட சொன்னியா? ஆம் சொல்லிட்டேன். ஆ சரி ஜானி. காதல் காதல் காதலி நெஞ்சம் கண்ணாம்பூச்சி ஆடுதடா, தேடும் கண்ணில் படபடவென்று பட்டாம்பூச்சி ஓடுதடா, எங்கேயோ எங்கேயோ இவளை இவனே தேடுகிறான், தாய்மொழி எல்லாம் மறந்துவிட்டு தனக்குள் தானே பேசுகிறான், காதல் மட்டும் புரிவதில்லை, காற்றா நெருப்பா தெரிவதில்லை, காதல் தந்த மூச்சு நிலை கண்கள் திறந்தும் தெரியவில்லை. என்ன மாமா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ? இவ மட்டும் எப்பவுமே கரெக்டா தப்பா புரிஞ்சிடுவா. ஆமாமா, நான் எக்ஸசைஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். சரி அஜய் மாமா, பிறவு எனக்கும் சொல்லி கொடுங்க. அதுக்கு நான் எங்க போவேன், எனக்கு தெரிஞ்சாதானே. சரி ஜெனி, நான் உனக்கு சொல்லி தரேன். ஜெனிமா, நான் சென்னையில வச்சு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு சொன்னேன்ல. ஆமா மாமா, என்ன விஷயம் நீங்க சொல்லவே இல்ல கடைசி வரைக்கும். கடலை பத்தி எதுவும் சொல்ல நினைச்சியலோ? மத்ததெல்லாம் கரெக்டா புரிஞ்சிடுவா, இதுல மட்டும் கூமுட்டையாவே இருப்பா. இல்ல ஜெனி, கடலை பத்தி இல்ல, என்னோட மனசை பத்தி உன்கிட்ட சொல்லலாம்னு பாக்கேன். அப்படியா மாமா, உங்க மனசுல என்ன இருக்கு? என்னோட மனசுல நிறைய இருக்கு, சொல்லட்டுமா? ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க மாமா. இப்பதான் ஒழுங்கா சொல்லுங்க. இன்னைக்கு எப்படியாவது என்னோட காதலை இவகிட்ட சொல்லிடணும். ஜெனி, நீதான் என்னோட ஹனி. மாமா உங்களுக்கு தேன் வேணுமா மாமா? நான் போய் எடுத்துட்டு வரட்டா? ஐயோ முழுசா கேட்டு தோல. ஆ சரி மாமா சொல்லுங்க. உன் தங்கச்சி கனி என்ன பிடிச்ச சனி. எதுக்கு இப்ப மாமா கனியை திட்டுறாவ? உன் அண்ணன் சாணி. ஜெனி என்ன கொட்டுற தேனி. உள்ள மாமா, உனக்கு ஒரு வேலை இருக்கு. ஆ சரி பாட்டி. உன் அம்மா ராணி, என் தலையில அடிச்ச ஆணி. மொத்தத்துல ஜெனி, நான் உன் காதல் ஏணி, நீதான் என் காதல் ராணி ராணி ராணி. I love you செல்லம். ரொம்ப thanks மாமா. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு. அவ எங்க போனா, இவ எப்ப வந்தா? ஐயோ என் காதல் புச்சுக்கு புச்சுக்குன்னு பொசுங்கியே போச்சு.
ஓஹோ, இங்க இதுதான் நடந்துட்டு இருக்கா? இதனால தான் இந்த பிள்ளைகள் என்கிட்ட வர மாட்டேங்குதா? இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவை கெட்டுறேன்.
ஏ அஜய், என்னாச்சு? ஏன் படுத்துக்க எப்படி?
இந்த அக்கா பாத்துருப்பாவளோ? எக்கா, அது வந்து எனக்கு தூக்கம் வர மாதிரி இருந்தா அதான் கொஞ்சம் படுத்திருந்தேன்.
ஏ அஜய், ஏன் போய் சொல்லியா?
ஐயோ போச்சு போச்சு, பாத்துட்டா உங்களுக்கு.
ஏ அஜய், எதுக்கு அந்த பிள்ளைக்கு நீ பூ கொடுத்தா?
எல்லாத்தையும் பார்த்து தொலைச்சிட்டு போல்கே. எக்கா பூ வாங்கிட்டு வந்தானா அந்த ஆளை கொடுத்தேன்க்கா.
நீ பூ வாங்கிட்டு வந்தா கொடுத்தா அதை என்கிட்ட கூட தந்திருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எதுக்கு I love சொல்லி கொடுத்தா?
ஆமா, எதுக்கு நீ குறி மண்டைக்கு I love you சொல்லி கொடுத்தா?
ஐயோ இந்த அக்கா அம்மா பார்த்தாவ.
ஏன் அஜய், நீ எப்ப பார்த்தாலும் செனி கூட தானே பேசிக்கிட்டு இருப்பா, எதுக்கு இந்த பிள்ளைக்கு பூ கொடுத்தா?
ஏக்கா, அது வந்து ஜெனி தாக்காங்க நின்னுட்டு இருந்தா, அவகிட்ட தான் நான் பேசிட்டு இருந்தேன். நான் திரும்பி நின்னு ஒரு கவிதை சொல்லிட்டு திரும்பும்போது இந்த பிள்ளை வந்து பூ வாங்கிட்டு போகுதுக்கா. நல்ல வேளை நீங்க ரெண்டு பேர் பாத்தியக்கா, யார்கிட்டயும் சொல்லிடாதங்கக்கா.
ஏன் அஜய், நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் பார்த்தோம்னு நினைக்கிறியோ?
அக்கா, வேற யாருக்கா பார்த்தா?
இல்ல உங்க மாமியாரும் நின்னு பார்த்துட்டு கோவமா போகுதுல.
என்னது, ஜெனி அம்மா பார்த்தாங்களா?
ஆமா அஜய், அவைய பார்த்துட்டு தான் போறாவ.
ஏக்கா, எங்க அம்மாட்ட சொல்லிடுவாக்கா, சண்டை வரும்க்கா.
ஏ அஜய், உன்னை எதுக்கு இங்க வச்சு சொன்னா? வேற எங்கேயா கூட்டிட்டு போய் சொல்ல வேண்டியதான்ல.
இந்த நெட்டச்சி ரொம்ப ஐடியா கொடுப்பா, காதலிக்கே தப்புன்னு சொல்லியால பாரு. ஏல இந்த காதலிக்க வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க அம்மாட்ட சொல்லி கல்யாணத்தை பண்ணிக்க. இந்த நெட்டச்சி பேச்செல்லாம் கேட்காத இழுத்து விட்டுருவா நீ.
ஏ டோப்பா மாட்டா, உனக்கு என்ன தெரியும்? நீ காதலிச்சு பார்த்திருக்கியா? அந்த வலி எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமா? அதனால தான் நான் அஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன். உனக்கு ஒன்னும் தெரியாது, வாயை மூடிக்கிட்டு போ.
ஆமா, உனக்கு மட்டும் தான் உலகத்துல எல்லாம் தெரியும்.
ஆமா, எனக்கு மட்டும் தான் தெரியும், சும்மா இரு.
உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது இருக்கட்டும், எனக்கு ஒளிமயமான எதிர்காலம் நல்லா தெரிஞ்சிட்டு.
இல்ல அஜய், நீ தைரியமா இருல, என்ன நடக்குமோ நடக்கட்டும், இரு.
ஐயோ, இந்த குருவி மட்டும் ஏற்கனவே புச்சுக்கு புச்சுக்குன்ட்டு கிடக்காத, பூ வாங்கிட்டு போய் என்னெல்லாம் கற்பனை பண்ணுதோ தெரியலையே.
ஆமா அஜய், ஓவரா கற்பனை பண்ணிட்டு இருப்பா, குறி மண்டை போய் முதல்ல ஆஃப் பண்ணு போ.
ஆமா, முதல்ல போய் அவ கற்பனையில ஒரு கை உப்பளி போட்டு வாரேன். ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. மாமா என்னைய தான் Love பண்ணிட்டே இருந்திருக்காவ, எனக்கு தான் இது தெரியாமலே இருந்திருக்கு. மாமாக்கு என் மேல எவ்வளவு அன்பு இருந்தா இவ்வளவு பூ வாங்கி தந்திருப்பாவ. நான் இதை எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன்? ஐயோ, வெக்க வெக்கமா வருவே. மாமா முகத்தை இனி நான் எப்படி பார்ப்பேன்? எனக்கு வெக்கம் தாங்கலையே. ஏய் கனி, எதுக்கு இப்ப தனியா பேசி சிரிச்சிட்டு இருக்கா? பூமாரி, எனக்கு வெக்கம் வந்துருச்சு. ஆ, அது எதுக்கு வந்துச்சு? தெரியல, ஆனா ரொம்ப வெக்க வெக்கமா இருக்கு பூமாரி. சரி கனி, எதுக்கு இவ்வளவு பூ வாங்கி இங்க வச்சிருக்கா? இந்த பூ மாமா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாவ. ஆ, என்ன சொல்ற கனி, இவ்வளவு பூ உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா? எனக்கு ஒரு பூ கூட வாங்கிட்டு வந்து தரல. அண்ணாக்கு என் மேல பாசமே இல்ல. ஏய் பூமாரி, இந்த பூ அந்த பூ இல்ல, இது வேற பூ. ஏன் அப்படி சொல்லியா கனி? இது ரோஸ் தானே. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஆனா எனக்கு தரவே இல்லை எங்க அண்ணே. இந்த பூ வேற பூ. என்ன சொல்லியா இவ? ஒண்ணுமே புரியலையே. ஏஞ்சல் வந்தானே வந்தானே ஒரு பூவோடு, காதல் சொன்னானே சொன்னானே பூங்கொத்தோடு, வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னானே அவனாயோடு, வாழ்க்கை வண்ணங்கள் மாறியதே என் நெஞ்சோடு, ஏஞ்சல் வந்தானே வந்தானே ஒரு பூவோடு. என்னது, எங்க அண்ணன் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா? உன் வாழ்க்கையே மாறி போச்சா? நான் நம்ப மாட்டேன், நீ போய் சொல்லியா. மாமா உன்னைய சோத்து மூட்டைன்னு சொல்றது சரிதான், ஒண்ணுமே தெரியல, மக்கு மக்கு. சோறு மட்டும் தான் உனக்கு திங்க தெரியுது. இப்ப எதுக்கு ஏசியா, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல, அப்பதானே எனக்கும் புரியும். மாமா இந்த பூங்கொத்தை கொடுத்து I love you செல்லம்னு சொன்னாவ. அதனால தான் எனக்கு வெக்க வெக்கமா வந்துட்டு. உன்கிட்டயா? இங்க என்ன சொன்னானா? என்னால நம்பவே முடியல கனி. உண்மைதான் பூமாரி, நீ வேணா மாமா கிட்டே கேளு. ஏ பூமாரி, எதுக்கு இந்த குறி மண்டை இப்படி ஒத்த கால்ல நிக்குது? என்ன அவளுக்கு வெக்க வந்திருக்கானா, அதனால தான் அப்படி நிக்கா. என்னது வெக்க வந்திருக்கா? ஏ குறி மண்டை, என்ன வெக்க வந்திருக்கு? இங்க வா. போங்க மாமா, எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே முடியல. ஐயோ கடவுளே, குறி மண்டை, நீ அந்த பூ உனக்கு தான் நினைச்சிருக்கியோ? ஆமா, என்கிட்ட நீட்டிட்டானே தந்தா, அப்ப எனக்கு தான் தந்தியா? அது உனக்கு தந்ததுல குறிமண்டை, நான் ஒரு ஒத்திகை பார்த்துட்டு இருந்தேன். என்னது ஒத்திகை பாத்தியலா? ஆமா, ஒரு டிராமால நடிக்க என்னைய கேட்டாவ, அதுதான் இப்படி ஒத்திகை பார்த்துட்டு இருந்தேன். மாமா என்னைய ஏமாத்திட்டாவ. ஏய் கனி, அழாத, அண்ணா ஒத்திகை தான் பார்த்திருக்கா, நீ தப்பா புரிஞ்சிருக்கா. குறிமண்டை அழாத குறிமண்டை, எனக்கு அழுகழுகையா வருது. உனக்கு ஏன் மாமா அழுக வருது? நீ அழுகுறல்ல, என்னோட டிராமா தான் காரணம், அதனால தான் நானும் அழுகுறேன். சரி மாமா, நான் அப்போ அழல, நீயும் அழாத மாமா. புச்சுக்கு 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 மாமா, இந்த பூவை நீயே வச்சுக்க, அழக்கூடாதுன்னு. ஆ சரி மாமா. ஏன்னா எனக்கும் அதே மாதிரி பூ வேணும். இது குறிமண்டை எடுத்துக்கிட்ட, உனக்கு வாங்கி தரேனே. ஆ சரிண்ணா. பூமாரி, மாமாக்கு என் மேல எவ்வளவு பாசம் பாத்தியா? நான் அழுத உடனே அவியலும் அழியாவ. எனக்கு மாமாவை ரொம்ப பிடிக்கும், மாமாக்கு என்னைய ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆமா கனி, ரோஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல பூமாரி? ஆமா கனி, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கும் அண்ணன் வாங்கி தருவான். சரி, மேல வந்து உட்காரு பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம். சரி கனி.
அஜய் என்னாச்சு? குருவி மண்டை என்ன சொல்லிச்சு?
பாவக்கா குறிமண்டை, நான் போறதுக்குள்ள ஒரு கற்பனையே பண்ணி முடிச்சிட்டு நான் சொன்னோனே ஓனி அழுதுட்டு பாவம் சமாதானப்படுத்தி விட்டு வந்திருக்கேக்கா.
அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளையா இருக்கல, குருவி மண்டை ஏன் பிடிக்கல?
ஏக்கா, எனக்கு ஜெனியை தான் பிடிச்சிருக்கு, என்னக்கா செய்ய முடியும்? அந்த பிள்ளை பார்த்தா எனக்கு குழந்தை மாதிரி தெரியுது.
அப்படியா? சரி வீடு இந்த கதையை.
அவ ஆத்தக்காரி எல்லாரும் பிடிச்சி வெளியே துரத்ததான் போறா இன்னைக்கு. இருங்க, இந்த வீட்டில் இன்னைக்கு ஒரு பெரிய சண்டை காத்துக்கிட்டு இருக்கு.
எனக்கு எங்க அம்மா தான் என்ன சொல்வானோன்னு பயமா இருக்குக்கா. எங்க அம்மா மட்டும் என்னை ஏசாம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கக்கா.
சரி அஜய் பாத்துக்கலாம், அடிச்சு தூள் பரத்திடலாம் விடு.
ஆ சரிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Rajee papa சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட நெக்ஸ்ட் பார்ட்டை பார்க்க மறந்துடாதீங்க. பிரஜித் சித்திக்கு happy birthday, happy birthday Kalaivani. Hi Renisan, Kousi, Nitish, Roopasri, Prasanna, Rani, Venba, Rohit Kumar, Smrithika, Roslin, Kumari, Vicky. உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? Bye friends.